பழைய கிராம கூடாரத்தில் இரண்டு பிணங்களை கொண்டு போவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஒருவர் வயதான பாட்டி, மற்றொருவர் ஒரு விபத்தில் இறந்த ஒரு ஆண்மகன். அந்த கிராமத்தில் பழைய மரபுபடி ஒரே நேரத்தில் இரண்டு பிணங்களை எடுக்க முடியாது. ஆனால் நிலைமை வசமாக இருவருக்கும் ஒரே நாள் இறுதி சடங்கு செய்து வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மழையால் வழிகள் எல்லாம் அடைத்து இருந்ததால் இரண்டு பிணங்களையும் ஒரே வண்டியில் வைத்து ஒரு மலைக்குன்றம் வழியாக சாமி கோவில் பின்புறத்தில் உள்ள சுடுகாட்டுக்கே கொண்டு சென்றனர். அச்சமயம் ஒன்று நடந்தது. மழை காரணமாக வண்டி பழுதுபட்டு நிற்க ஆரம்பித்தது. ஒற்றை ஓட்டுநர் மட்டும் பக்கவட்டமாக கையால் தள்ளிச் சென்றார். அந்த நேரத்தில் பின்பக்கம் படுக்க வைக்கப்பட்டிருந்த பிணங்களில் ஒரு பிணத்தின் மேல் மற்றொன்று சற்று சறுக்கி விழுந்தது. அதே கணத்தில் வானம் கிழியும்படி மின்னல் விழுந்தது. வண்டியுடன் வந்த மூன்று நபர்களில் ஒருவருக்கு உடல் நடுங்க ஆரம்பித்தது. அவர் பேய் பிடித்தது போல, இது சரியில்லை, பிணம் பிணத்தை மூடியதினால் எங்க ஊர் சாபமாக மாறப்போகிறது என்று சொல்லத் தொடங்கினார். அதன் பின் நடந்த விஷயங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. 2 நாளில் அந்த மூன்று நபர்களும் உடல் வலி, காய்ச்சலால் வருத்தப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அந்த சுடுகாட்டு அருகே உள்ள பண்ணையில் 50க்கும் மேற்பட்ட ஆடுகள் ஒரே நாளில் இறந்தும் போயின. அதன் பிறகு ஊரின் குடிநீரில் மசியல் நிறம் ஏற்பட்டது. நோய்களும் பரவ தொடங்கின. இதை அறிந்த ஊரவர் ஒருவரும் ஊராட்சி பெரியவர்களும் பண்டைய சாமியாரை அழைத்தனர். பிறகு நடந்த எல்லாவற்றையும் அவரிடம் கூறினர். இதை கேட்ட சாமியார் அவர்களிடம், பிணத்தின் மீது பிணம் படுவது மிக மோசமான சகுனம். அது உயிர்களை தின்றுவிடும். இறந்தவர்களின் ஆத்மா அமைதி பெறவில்லை. இருவருக்கும் தனித்தனியாக தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு சடங்குகள் செய்யப்பட வேண்டும் என்று கூறினான். பிறகு ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து சடங்கு செய்ய ஆரம்பித்தனர். சடங்கு நடைபெற்ற பின்னே ஊரில் ஒரு விதமான அமைதி வந்தது. பிறகு மக்கள் அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த கதையின் மூலம் கற்ற பாடம், மரபுகளை நாம் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சில சமயங்களில் அது உயிருக்கும் ஆபத்தாக மாறும்.